உசைன் போல்ட்டை போல் இல்லாமல் ஓடு, வெற்றி தேடி வரும். ஒன்று சொல்லவா, நீங்கள் எல்லாரும் வெற்றியாளன். அட போமா, நீ வேற நிலைமை புரியாம ஏதாவது சொல்லிட்டு அப்படின்னு சில பேர் திங்க் பண்ணுவீங்க. பரவாயில்ல, அது நம்மளோட இயல்பு தான். சரி, நான் வெற்றியாளன்னு சொல்றேன். எப்படி? நீங்க உங்க அம்மா இந்த உலகத்துக்கு உங்களை கொண்டு வந்த அந்த செகண்ட்ல இருந்து, ஐ மீன் ஆரோக்கியமா உங்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த அந்த செகண்ட்ல இருந்தே நீங்க வெற்றியாளன் தான். சில பேர் ஆரோக்கியமா பிறக்கிறது கிடையாது. அதனால தான் நீங்க பிறந்த அந்த செகண்ட்ல இருந்தே வெற்றியாளன்னு சொல்றேன். ஹே காய்ஸ், நான் உங்க பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெற்றி அடைய என்னெல்லாம் பண்ணணும், உங்க கோலை ரீச் பண்றதுக்கு என்ன நீங்க பண்ணணுங்கிறது தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நீங்க என் சேனலுக்கு புதுசா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்க கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் எனக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸை போஸ்ட் பண்றதுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும். Life is a race. இதில் சீசன் மாதிரி ரெண்டே விஷயம் மட்டும் மாறி மாறி வரும். ஒன்று வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம், பொறப்பு, இறப்பு, நல்லது, கெட்டது இப்படின்னு. இதில் பாசிட்டிவான விஷயம் நடந்தா அதை வெற்றின்னு சொல்லுவோம், அப்படிதானே? ஓகே, உதாரணத்துக்கு நம்ம ஓட்டப்பந்தயத்தையே எடுத்துப்போம். ஓட்டப்பந்தயத்தில் வின் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? அந்த போட்டியில் கலந்துக்கணும். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலையுமே ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? செயல்படணும். அதாவது நம்ம வெற்றிக்கான முயற்சியை எடுத்து வைக்கணும். முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் அந்த முயற்சியை தான் நம்ம பண்ணுறதே கிடையாது. வெற்றி தோல்வி இது எல்லாமே செகண்டரி தான். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணால் தானே நம்ம வெற்றி பெறுறோமா இல்லை தோல்வி பெறுறோமாங்கிறதே தெரியும். நமக்கு ஆசை இருக்குது, இதில் வெற்றி பெறணும், நம்ம கோலில் அச்சீவ் பண்ணணுன்ற ஆசை இருக்குது. பட் ஆசையை மட்டுமே வச்சு என்ன பண்ண முடியும்? ஆசைக்கான உத்வேகம் என்ன? முயற்சி. அந்த முயற்சியை நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பண்ணால் மட்டும்தான் உங்களால் வெற்றியை ரீச் பண்ண முடியும். வெற்றி பெறணும் லைஃப்பில், மற்றவங்க மாதிரி நானும் வரணும்னு நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் திங் இதை நீங்கள் கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். மனோபாவம். உங்களோட மனசை நீங்கள் மாற்றியே ஆகணும். முடியாது என்ற சொல்லை முயற்சியாக மாற்றுங்கள். அன்னைக்கு தான் வெற்றியை நீங்கள் ருசிக்க முடியும். முடியும்னு நினச்சவங்களால தான் இந்த உலகம் உருவாகியிருக்கு. நான் உதாரணத்துக்கு நம்ம தலைவர்களையே சொல்கிறேன். காந்தி, அப்துல் கலாம், வேலு நாச்சியார். காந்தி மாதிரி நிறைய தலைவர்களால தான் இன்னைக்கு நம்ம சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கோம். அப்துல் கலாம் அன்னைக்கு முடியாதுன்னு நினச்சிருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு சயின்டிஸ்ட் நம்மளுக்கு கிடச்சிருக்க மாட்டாங்க.
அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஸ்பிரேஷன் மாடலாக நம்மளுக்கு இப்படி ஒரு தலைவர் இருந்திருக்க மாட்டாங்க. இது எல்லாம் அவங்க முடியாதுன்னு நினச்சிருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி சூழ்நிலை உருவாயிருக்குமா சொல்லுங்க? ஸோ அதனால தான் சொல்கிறேன், முடியாதுன்ற சொல்ல என்னைக்கு நீங்கள் முயற்சியாக மாத்துறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் வெற்றியை ருசிக்கவே முடியும். நீங்கள் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? உங்கள் மனசை ஊனமாக வச்சுருக்கிறீங்க. மனசு ஊனமாக இருந்தால் எப்படி வெற்றி பெற முடியும் சொல்லுங்க? நான் உதாரணத்துக்கு, நீங்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, நல்லா கை கால் இருக்குது, நல்ல மூளை இருக்குது, நல்லா யோசிக்கிற திறமை இருக்குது. இது எல்லாமே இருந்தும் நீங்கள் ஊனமாக இருக்கிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஆரோக்கியம் இல்லாதவங்க, கை கால் செயல் இழந்தவங்க, மூளை வளர்ச்சி இல்லாதவங்க, கண் பார்வை இல்லாதவங்க, இவங்கெல்லாம் எவ்வளவோ சாதிச்சிருக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸில் சாதிச்சிருக்காங்க, டான்ஸில் சாதிச்சிருக்காங்க, சிங்கிங்கில் சாதிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் பெரிய பெரிய சக்ஸஸ்லாம் அடைஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட மனசில் நான் இந்த மாதிரி குறையோடு இருக்கேன், நான் ஊனம் கிடையாது, நான் ஒரு வெற்றியாளன்னு அவங்க மனசில் அவங்கள பற்றின ஒரு தாட், நான் இப்படி பிறந்தது என் தப்பு கிடையாது, நான் மற்றவங்க என்ன இப்படி பார்க்கக்கூடாது, நான் ஒரு வெற்றியாளன், நான் வெற்றி பெற பிறந்தவன் அப்படின்ட்டு அவங்களோட எண்ணத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக மனசில் விதைச்சிருக்காங்க. அப்படி அவங்களே அந்த அளவுக்கு ரீச் பண்ணும்போதே நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம், நம்ம நல்லா சிந்திக்கிறோம், நம்மளால் ஏன் முடியாது? நீங்கள் ஏன் உங்களோட மனசை ஊனமாக மாற்றி வச்சுருக்கீங்க? அதுதான் என்னோட கேள்வி. முதல்ல அதை சரி பண்ணுங்க. உங்களோட மனசை எப்போ சரி பண்ண முடியுமோ, எப்போ உங்களால் முடியும்னு நினைக்க முடியுதோ அப்போதான் வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்க முடியும். ஒருவேளை வெற்றிக்கான எல்லா வழிகளையும் நீங்கள் பார்க்குறீங்க, அதையும் தாண்டி தோல்வி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் துவண்டு போகாதீங்க. தோல்வியை மனசார அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதை நம்ம அக்செப்ட் பண்ணும்போது தான் நம்ம என்ன தவறு பண்ணியிருக்கோன்ற காரணத்தை கண்டுபிடிக்க முடியும். தோல்விங்கிறது ஒரு பாடம் தானே தவிர தண்டனை கிடையாது. ஸோ நீங்கள் துவண்டு போகாமல் அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா வெற்றி இன்னும் உங்கள் கூட பக்க பலமாக நிற்கும். அடுத்தது உங்களுக்கு வெற்றி தான்ற மனப்பக்குவத்தோட அப்படி ஒரு மனநிலைமையோட நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாக வெற்றியை நீங்கள் அடைய முடியும். ஸோ மனசை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. ரெண்டாவது சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனங்கிறது எப்படி தெரியுமா? அது ஒரு அழுக்கு சட்டை மாதிரி. அந்த சட்டையை எப்போ நீங்கள் கழட்டி வீசுறீங்களோ அப்போதான் நீங்கள் உங்கள் செயலில் வெற்றி பெற முடியும். நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். உங்கள் டே ஸ்டார்ட் ஆகும்போதே உங்களோட சோம்பேறித்தனம் தெரிஞ்சிடும். நீங்கள் முதல் நாள் நைட்டு எந்திரிக்கிறதுக்காக டைம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணுன்ட்டு அலாம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அலாம் அடிக்கும், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அலாமை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்குவோம் அப்படின்ட்டு தூங்குவீங்க. திருப்பி அலாம் அடிக்கும், திருப்பி அதை ஆஃப் பண்ணுவீங்க. இந்த மாதிரி செயல் என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் மூளையில் அது போய் ரெக்கார்ட் ஆகும். உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் இந்த விஷயம் டெய்லி இதை பண்ணும்போது பண்ணும்போது அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படின்ட்டு நீங்கள் அந்த டைமிங்கை வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி பண்ணும்போது உங்கள் மூளை வந்து அதற்கேற்ற மாதிரியே ஃபார்ம் ஆயிரும். உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ஒரு சோம்பேறித்தனமான செயல்களையே உங்களுக்கு அதிகமாக பண்ணுற மாதிரி தூண்ட ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அலாம் அடித்ததும் எந்திரிக்க பழகுங்க. இப்படி ரெக்கார்ட் ஆகும்போது என்ன ஆகும், உங்கள் டே ஸ்டார்ட் ஆகும்போதே உங்களோட சோம்பேறித்தனம் அங்கே தெரிஞ்சிருது. ஸோ நீங்கள் எந்த வேலை பண்ணாலுமே டிலே ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு புரியுதா? ஃபஸ்ட்டு நம்ம டே ஆரம்பிக்கும் போதே அஞ்சு நிமிஷம் டிலே பண்ணுறோம், அடுத்து அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் அஞ்சு நிமிஷம் டிலே பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்போது நீங்கள் ஆஃபீஸ்க்கு ஏர்லியாக கிளம்பணும்னு நினச்சாலும் அங்கே போய் நீங்கள் திட்டு வாங்குவீங்க, ஏன்னா லேட் ஆகிடுச்சுன்ற காரணத்துக்காக. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறீங்க, இந்த மாதிரி மார்னிங் பண்ணிடுறீங்க, மா மார்னிங் ஆக்டிவிட்டீஸ் உங்களோட ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களோட பிஸ்னஸுமே இந்த மாதிரி டல்லாக ஏதாவது ஒரு ஐடியாஸ் திங்க் பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு சோம்பேறித்தனம், இன்றைக்கி ஒரு டேவில் இந்த டேயில் நம்ம இது பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அதை தள்ளி தள்ளி போடுறது, இந்த மாதிரி அது என்னது, அது எல்லாமே உங்கள் டே ஸ்டார்டிங்கில் நடந்த ஒரு சோம்பேறித்தனமான விஷயத்தினால தான் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட சோம்பேறித்தனன்ற சட்டையை உடனே கழட்டி வீசிடுங்க. அப்போ தான் நீங்கள் என்ன நினச்சாலுமே சக்ஸஸாக நடக்கும். தேர்ட் திங், மன ஈடுபாடு. அதாவது நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணும்போதே நம்ம சந்தோஷமாக பண்ணுவோம், ஒரு ஜாலியாக அந்த விஷயத்தை எடுத்து பண்ணுவோம். இதே நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த விஷயத்தில் ஒரு ஈடுபாடு இருக்காது, ஏனோ தானோன்னு பண்ணுவோம். ஏனோ தானோன்னு ஒரு விஷயத்த பண்ணும்போது அதில் நம்ம வெற்றியை எதிர்பார்க்க முடியாது. நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஜாப்க்கு போகிறீங்க, அந்த ஜாப் உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, இருந்தாலும் அந்த அந்த ஜாபை நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கீங்க. டூ டேஸ் லீவ் வருது, ஆஃப்டர் மண்டே நீங்கள் வேலைக்கு போகணும். ஆனால் உங்களுக்கு மனசு வராது, இருந்தாலும் வேலைக்கு போய் ஆகணுமேன்ற கட்டாயத்தால் உங்கள் மனம் உங்களை கட்டி இழுத்துட்டு போகும். இதுவே அந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களே ரொம்ப ஆர்வமாக மண்டே ரொம்ப குயிக்காக எந்திரிச்சு கிளம்பி அந்த ஒர்க்குக்கு நீங்கள் போக ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் மேலே நம்மளோட ஈடுபாடு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அதில் ஆர்வமாக நம்ம விஷயம் பண்ணிக்கிட்டே இருப்போம், ஆர்வமான செயல்களை பண்ணிகிட்டே இருப்போம். இதே நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா இதில் பண்ணி என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட லைஃப் ரொட்டீன்ஸ் போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒர்க் நம்மளுக்கு பிடிச்சிருக்கான்னு முதல்ல திங்க் பண்ணுங்கள். பிடிச்சி இருந்தால் மட்டுமே செய்யுங்க. எதற்காகவும் கம்பல் பண்ணி அதை பண்ணணுமேன்றது பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சு ப்ரொஃபஷன் பேஷன் ரெண்டை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பேஷனில் உங்களோட ஈடுபாடு இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக ரொம்ப எந்துவாக இருப்பீங்க. ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட்டை காட்டுங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு அந்த விஷயத்தை மூவ் பண்ணி பாருங்களேன். உங்கள் ப்ரொஃபஷனை விட பேஷனில் நீங்கள் அந்த ஆர்வத்தை காட்டும் போது இன்னும் அதில் சம்பாதிக்கிறத விட இன்னும் அதிகமான இன்னும் அதிகமான வளர்ச்சி, அதிகமான வெற்றியை பேஷனில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ எதையும் பிடிச்சி பண்ணுங்கள். ஃபோர்த்து திங், காலம் அறிந்து செயலாற்றுகன்னு சொல்லுவாங்க. அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காற்றடிக்குது அப்படின்ட்டு. நம்ம பண்ணுற ஒரு விஷயம் சரியானதா, சரியான டைமில் பண்ணுறோமான்ட்டு நம்ம புரிஞ்சு பண்ணணும். மழை பெஞ்சிட்ருக்கு, உப்பை கொண்டு போனால் என்ன ஆகும்? மழை தண்ணியில் எல்லாமே கரைஞ்சி போயிடும். காற்றடிச்சிட்ருக்கு, மாவை கொண்டு போனால் என்ன ஆகும்? மாவெல்லாம் காற்றுல பறந்துடும். அதுக்காக தப்பு நம்ம மேலே தான். ஆனால் அந்த சூழ்நிலை மேலே நம்ம தப்புன்னு சொன்னால் அதில் அந்த தப்பு சொல்லி என்ன பயன் சொல்லுங்கள். நம்ம தான் கரெக்டான டைமில் இந்த டைமில் இது பண்ணால் சரியாக இருக்கும், இந்த டைமில் இந்த விஷயம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம தான் நமக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிக்கிட்டே இருக்கணுமே தவிர நம்ம சூழ்நிலைகளை குறை சொல்லி எந்த பயனுமே இருக்க போகிறதில்ல. சில டைம் ஒரே ஒரு சான்ஸ் தான் கிடைக்கும். அந்த சான்ஸ் அவங்க யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வெற்றி இல்லைன்னா தோல்வி. அந்த மாதிரி இப்போது உதாரணத்துக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எடுத்துப்போம். அவங்களோட ஏஜ் இந்த எக்ஸாமோட முடியுது, அடுத்து எந்த எக்ஸாமுமே எழுத முடியாது, இதுதான் அவங்களோட கடைசி வாய்ப்புன்னு இருக்குன்னு வச்சுப்போம். அப்போது அவங்க எந்த அளவுக்கு அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும், எந்த அளவுக்கு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு அவங்க முயற்சியை எடுக்கணும். ஸோ அதை அவங்க பண்ணுனா மட்டும்தான், அந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணால் மட்டும்தான் அவங்க நினச்ச மாதிரி வெற்றி அடைய முடியும். இல்லை அவங்க ஏனோ தானோன்னு படிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களால எந்த சூழ்நிலையிலுமே அவங்க எதிர்பார்த்த அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு போகவே முடியாது. ஸோ இதுதான் நம்ம அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றி நம்மளை அப்டேட் பண்ணி அந்த டைமிங்க்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக புரிஞ்சு நம்ம தான் பண்ணணும். அந்த டெசிஷனை நம்ம தான் எடுக்கணும். ஸோ சூழ்நிலைகள் மேலே எப்போவுமே தப்பு சொல்லிடவே கூடாது. ஃபிஃப்த்து ஒன்று, நேரத்தை திட்டமிடுதல். டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நேரத்தை எந்த அளவுக்கு எந்த விஷயத்துக்கு செலவு பண்ணுறோங்கிறத கவனிச்சுட்டே இருக்கும் இருக்கணும். நீங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம். இந்த டே இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஷெடியூல் போட்டு வச்சுக்கணும். இன்றைக்கி நான் இந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் இன்றைக்கி நான் இந்த சப்ஜெக்டை படித்து முடிக்கணும், இந்த சிலபஸை இன்றைக்கி கவர் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஷெடியூல் நம்மளுக்குள்ளேயே நம்ம ஒரு ஷெடியூல் பண்ணி அதை பண்ணும்போது இந்த டேக்கு நான் இதை பண்ணணும், இந்த டேயில் நான் இதை முடிக்கணும் அப்படின்னு கவர் பண்ணி வரும்போது தான் நம்ம நினச்ச மாதிரி அந்த வெற்றியை நோக்கின பயணத்தை நம்ம சிறப்பாக பண்ண முடியும். ஸோ டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு விஷயம் வேணும், நம்ம ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்துகிறோம் அப்படின்னா ஒரு நாளில் ஒன் டேக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் இருக்குது. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நமக்கான நேரத்தை ஒதுக்கி அந்த விஷயத்தை நம்ம பண்ண பழகிக்கணும். ஸோ அது சின்ன டைமிங்காக இருந்தாலும் சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த நமக்கான நேரத்தை ஒதுக்கி நம்மளோட பேஷன், நம்மளோட ப்ரொஃபஷனுக்காக அந்த விஷயத்த பண்ணுறோம் அப்படின்னா சின்ன டைமிங்காக இருந்தாலும் நம்ம செலவு பண்ணுறோம் இல்லையா, அதற்கான ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்து செலவு பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர், அடுத்த நாள் ஹாஃப் அன் ஹவர், இப்படி இப்படி பண்ணும்போது அடுத்த ஸ்டெப்பு நம்மளோட வெற்றிக்கான அடுத்த ஸ்டெப்பை நோக்கி நோக்கி நம்ம போய்க்கிட்டே இருக்கோன்றது அர்த்தம். ஸோ டைமிங் ரொம்ப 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 முக்கியம். இந்த அஞ்சையுமே ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக உங்கள் பக்கம்தான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியம் motivation. அந்த motivation என் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். Until then, bye bye from Priya.